நேயர்களுக்கு வணக்கம். தமிழ் பாலம் நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றோம். ஆஸ்திரேலியா, நியூசிலாந்திலிருந்து அமெரிக்கா வரை பல இடங்களில் மக்கள் தமிழ் பாலம் நிகழ்ச்சியை பார்த்து தொடர்ந்து பாராட்டுகின்றார்கள். இதற்கான காரணம் என்ன? நாங்களா? இல்லை, நீங்கள்தான். குறிப்பாக உலகெங்கிலும் இருக்கின்ற தமிழ் சாதனையாளர்கள் அவர்களையும் நேரே வரவழைத்து உங்களுக்காக பதிவு செய்து வழங்குகின்றோம். சாதனையாளர்களை பார்க்கின்ற போது பல நாடுகளில் இருக்கின்ற தமிழர்கள் நாங்களும் சாதிக்கணும், தினமும் அலுவலகத்துக்கு செல்கின்றோம், வருகின்றோம், அவ்வளவுதான். வார நாட்களில் அல்லது இறுதி நாட்களிலே, வார இறுதி நாட்களில் சில நிகழ்ச்சிகள் அதற்கு மட்டும் செல்கின்றோம், நாங்களும் சாதித்தால் என்ன? இப்படி நிறைய கடிதங்கள் வருகின்றன, பாராட்டுக்கள். அதாவது சற்றேறக்குரிய 35 ஆண்டுகளுக்கு முன்பு அமெரிக்காவுக்கு சென்று அவங்களும் போனாங்க. என்ன வேலைக்காக, திருமணம் ஆகி வேலைக்காக போனவங்க தங்களுடைய வேலையில் ரொம்ப அழகாக மின்னி பல படிகள் உயர்ந்து அதற்கு பிறகு நம்ம ஏதாவது இந்த பூமியில் செய்யணும், என்ன செய்ய முடியும்? கர்நாடக சங்கீதம். கர்நாடக சங்கீதம்னு ஒரு வடமொழி சொல் நினைவுக்கு வருது, கர்ணம். கர்ணம் என்றால் காது. இது எப்படின்னு கேட்கலாம். இந்த தோப்பு கர்ணம் சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ இந்த காதில் இங்கே நம்ம பிடிச்சிக்கிட்டு போடுறோம் இல்லையா, அதுக்கு தோப்பு கர்ணம். அது வந்து அதுக்கு ஒரு இதுவாது வித்தியாசமாக இருக்கேன்னு நினைக்கலாம், அது உண்மையும் கூட. அப்போது செவி வழியில் கேட்கின்ற சங்கீதம் இது கர்ணம் சங்கீதம், கர்நாடகம். இது ஒரு விதமாக சொல்லுவாங்க. இன்னொன்று தமிழகம், குறிப்பாக தென்னிந்தியா, இது வந்து கரைகள் சூழ்ந்த இடம். இந்த கரைகள் சூழ்ந்த கரை நாடினுடைய இசை, கரை நாடினுடைய இசை கர்நாடக இசை, இப்படி ஒரு பதிவு இருக்குது. இந்த மாதிரி நிறைய அனலைஸ் பண்ணலாம். ஆனால் குறிப்பாக நம்ம சொன்னோம் இல்லையா, 35 வருடங்களுக்கு முன்பு என்ன செஞ்சாங்க? சரி, 35 வருடங்களுக்கு முன்பு போயிட்டு தன்னுடைய பணிகளை சிறப்பாக செஞ்சாங்க, வாழ்க்கையில் முன்னேறினாங்க. அதோடையா இல்லை, 2008 ஒரு புதிய விடிவெள்ளி நட்சத்திரம், 2 நட்சத்திரங்கள், கணவன் மனைவி, இன்று பல நட்சத்திரங்களை உருவாக்கி அவர்களுக்கான மேடைகளை உருவாக்கி தருகிறார்கள்.
அவர்கள்தான் திருமதி பத்மா மோகன் அண்ட் திரு மோகன். உங்கள் இரண்டு பேரையும் நம்ம நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றோம். கலிஃபோர்னியா ஃப்ரீமாண்ட்லேருந்து எவ்வளவு தூரம் நம்ம நிகழ்ச்சிக்காக நீங்கள் வந்தது பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது. இப்போது மேடம், அதாவது அமெரிக்காவில் திருமணமாகி போனீங்க. போன உடனே கொஞ்ச நாளில் ஒரு அருமையான வேலை, சரி வேலைக்கு போகிறோமா வீட்டுக்கு வந்தோமா அப்படின்னு மட்டும் இல்லாமல் எப்படி திடீர்னு உங்களுக்கு வந்து கர்நாடக சங்கீதத்து மேலே ஒரு ஆசை? நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். இதை முதல்ல அந்த ஆசையை மட்டும் தெரிஞ்சுக்கலான்னு.
முதல்ல தமிழ் பாலம் நிகழ்ச்சிக்கு எங்களை இந்த ஷார்ட் நோட்டீஸில் எங்களோட விசிட்டில் இங்கே இன்வைட் பண்ணி அக்னாலேஜ் பண்ணினதுக்கு உங்கள் DD Tamil பாலம் நிகழ்ச்சி எஸ்பெஷலி உங்களுக்கு எங்களோட மிகுந்த மிக்க மிக்க நன்றி. இன்ட்ரெஸ்ட் எப்படி வந்ததுன்னா, it was the need of the ஹவர்னு சொல்வா. அப்போ வந்து ஒரு தேவையாக இருந்தது. எங்களோட குழந்தை, எங்களோட பொண்ணு வந்து பாட்டு கற்றுன்னு இருந்தா. அவள் வந்து ஸ்கைப்பில் இந்தியாவில் இருக்கிற ஒரு பிரபல வித்வான் நெய்வேலி சந்தானகோபாலன் சார்கிட்ட பாட்டு கற்றுன்னு இருந்தா. பட் அவளுக்கு பாடுறதுக்கு எங்கேயுமே ஆப்பர்ச்சுனிட்டி இல்லாமல் இருந்ததுனால அது ஒரு தேவையை உணர்ந்து ப்ராப்ளமை பற்றி சொல்லிகிட்டே இருக்கக்கூடாது, அதுக்கு ஒரு சொல்யூஷன் நம்ம க்ரியேட் பண்ணணும்னு சொல்லிட்டு சேம்பர் கான்சர்ட்ஸ்னு ஆரம்பித்தது தான் சிசிசி. எனக்கு வந்து நான் கர்நாடக சங்கீதம் கற்றுக்கல, சின்ன வயசில் கற்றுக்கல. அது என்னோட பேரிழப்புன்னு இப்போ ஃபீல் பண்ணுறேன் அடுத்த ஜென்மத்தில். பட் நான் கற்றுக்காட்டியும் கற்றுக்கிற குழந்தைகளை என்கரேஜ் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை வந்து தான் சிசிசின்னு ஒன்று ஆரம்பித்தோம். 16 வருஷம் கடவுள் கிருபையில் நல்லபடியாக நடத்தியிருக்கோம்.
அருமை. அதாவது கர்நாடிக் சேம்பர் கான்சர்ட்ஸ் இந்த பேரை கேள்விப்பட்ட உடனே இன்னைக்கு உலக அளவில் அதை எடுத்து பார்த்தா சற்றேறக்குறைய 539 மாணவர்கள், அதாவது இன்னும் அதாவது 539 நான் சொல்கிறது 600 கூட இத்தனை நேரம் தொட்டிருக்கலாம். அதே போல் 191 ஈவெண்ட்ஸ், அது வந்து இந்த வாரம் நடக்கிறதெல்லாம் சேர்த்து அப்படியே கிட்டத்தட்ட 200 போயிடுவீங்க. அப்புறம் 89 குருமார்கள், அதாவது கர்நாடக சங்கீதம் கற்றுக் கொடுப்பவர்கள் 89 குரு. அதாவது ஒரு குருக்கிட்ட நாம் வந்து ட்ரெயின் பண்ணி 89 குரு ஒரே இடத்துல பார்க்குறோமா? அது தவிர சரி இவ்வளோ பேர் வராங்களே, இவங்களுக்கெல்லாம் யார் உழைக்கிறதுனா ஒரு 80க்கும் மேற்பட்ட வாலண்டியர்ஸ் அப்படின்னா ஒரு பெரிய விஷயம். எல்லாத்தோட ஒரு முக்கியமாக இவ்வளோ நம்பர் சொன்னேன் இல்லையா, ஆனால் ஒரு நம்பர், ஒரே ஒரு நம்பர் இத்தனை நம்பர்ஸுக்கும் மானிட்டர் பண்ணுற ஒரு பத்மாவுக்கு சப்போர்ட்டாக ஒரு நம்பர், அந்த ஒரு நபர் திருமோகன் நீங்கள் தான் இல்லையா? பாராட்டுறவங்களை. எப்படி சார் மேடம் சொன்ன உடனே ஓகே ஓகே பண்ணிடலாம், கர்நாடக சங்கீதம் உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா, எனக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்துட்டீங்களா, இல்லை உங்களுக்கு பூர்வீகமாகவே இன்ட்ரெஸ்ட் இருந்ததா?
எனக்கு கர்நாடக மியூசிக்கில் சின்ன வயசுலேருந்தே இன்ட்ரெஸ்ட் உண்டு. அதாவது கேள்வி நாணம் தான், கற்றுண்டதெல்லாம் கிடையாது. ஒரு 5-6 வயசுலேருந்தே எப்போவும் ரேடியோவில் கர்நாடக மியூசிக் அந்த ஆர்வம் ரொம்ப இருந்தது தான். எல்லாம் எப்பவும் போல் அவங்களுக்கு வந்து இவங்க ஆரம்பிக்கலாம்னு சொன்ன உடனே நான் நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்ற இல்லை. உண்மையை சொல்ல போனால் நிறையா சேலஞ்சஸ் இருந்தது. Because ஃபேமிலியும் ரன் பண்ணிட்டு இந்த ஆர்கனைசேஷனை ரன் பண்ணுறது. There are challenges initially, but அது வந்து ரெண்டு பேருமே சேர்ந்து ஓவர் கம் பண்ணினோம். Because அதனால் கிடைக்கிற ஒரு கிராட்டிஃபிகேஷன் வந்து நிறையா இருந்தது. அது அதனால் இது தொடர்ந்து பண்ணினோம். என்னோடய வேலை எல்லாரையும் ஓவர்சீ பண்ணுறதுங்கிறது அவாளோட கம்பேர் பண்ணும்போது அவ்வளோ ஒன்றும் கஷ்டமான வேலை இல்லை. Because volunteers அவாவா வேலையை பண்ணுவா. த டீச்சர் சப்போர்ட் வந்து எனார்மஸாக இருந்தது. கம்யூனிட்டி சப்போர்ட்டும் இருந்தது.
இல்லை, அதுக்கு முன்னாடியே, அதுக்கு நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடியே நான் ஒரு வேறு இடத்துக்கு போகலான்னு இருக்கேன். என்னென்னா, இப்போது இந்த அளவுக்கு எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியுன்ற ஒரு நம்பிக்கை வந்ததே உங்களுடைய ப்ரொஃபஷனால் தான். பன்னெடுங்காலம் ஒரு ப்ரொஃபஷனில் ரொம்ப அழகாக பண்ணியிருக்கீங்க. நீங்கள் சென்னையை சேர்ந்தவர், அமெரிக்காவில் என்ன ப்ரொஃபஷன் போனீங்க? அது வரலையும் இப்போ I think நீங்கள் ரிட்டையர் ஆகிட்டீங்களா?
ஆமாம்,
அப்போ இது வரலையும் எதில் இருந்தீங்க?
நான் வந்து ஐடியில் தான் இருந்தேன். இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இங்கே இந்தியாலேயும் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். பண்ணிவிட்டு வேலை விஷயமா நான் 90ல் அமெரிக்காவுக்கு போனேன். பேசிக்கலி ஐடி சிஸ்டம்ஸ் அனலிஸ்ட் சொல்லலாம், ஒரு டெவலப்பர், ஒரு டேட்டாபேஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர், அப்படி ஒரு எவ்ரி 5-6 இயர்ஸ் என்னோடய ரோல் சேஞ்ச் ஆகிட்டே இருந்தது. பட் கடைசியாக நான் இருந்தது like a project manager in போயிங்கில் இருந்தேன். தென் அந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சவுடனே I retired 2 years ago. So அதுதான் என்னோடய ஃபுல் டைம் கேரியர். அதுதான். இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் ரெண்டு பேருமே என்னோடய ஃபுல் டைம் கேரியருமே ஐடி தான் இருந்தோம். இங்கே
கண்டிப்பாக, ஏன்னா இப்போது கர்நாடக சங்கீதம் தவிர ஒரு ஃபவுண்டேஷன் பேஸாக பார்த்தா நீங்கள் ரெண்டு பேருமே ஐடி ஃபீல்டில், அதுக்கு பிறகு அதாவது 35 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் அந்த யூஎஸில் நினச்சி நிறைய பேருக்கு கைட் பண்ணிகிட்ருக்கீங்க. அதையும் நான் கேள்விப்பட்டேன். அதாவது இசையை தவிர, அதாவது இந்த நிகழ்ச்சியிலே பார்த்திங்கன்னா இசையை தவிர நீங்கள் கைட் பண்ண சில விஷயங்களையும் நம்ம வந்து மக்களுக்கு சொல்லணும் இல்லையா? மேடம், நீங்களும் அதே துறையில் இருந்தீங்க, அதில் எந்த ஃபீல்டில் இருந்தீங்க?
நானும் software engineer, business analyst and British டெலிகாமில் ரொம்ப வருஷம் ஒர்க் பண்ணியிருந்தேன். அங்கே யூஎஸில் இருக்கிற மெனி கம்பெனிஸில் ஒர்க் பண்ணியிருக்கேன். பட் இதை ஆரம்பித்ததுக்கப்புறம் முக்கியமாக அவரோட கான்ட்ரிபியூஷன்னு பார்த்தீங்கன்னா, பைசா வாங்காமல் இந்த ஆர்கனைசேஷனை நடத்தணுன்றதில் ரொம்ப ஸ்டபர்னாக இருந்தார் அவர். ஸோ எல்லோரும் மெம்பர்ஷிப் வாங்கு, பைசா கலெக்ட் பண்ணு, பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கோ அட்டன் பண்ணுறதுக்கோ எதுக்குமே பைசா வாங்காமல் பண்ணணுங்கிறது ரொம்ப இருந்தார். அதனால் வந்து குழந்தைங்கள வந்து எங்களோட கோல் வந்து குழந்தைங்கள மியூசிக்கை வர வச்சு கேட்க வைக்கணுங்கிறது. அவளை லிசன் பண்ண வைக்கிறதுக்கு அவளுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து அவளுக்கு அந்த ஸ்கில்லை டெவலப் பண்ணணுங்கிறது எங்களோட குறிக்கோள்.
இல்லை, இந்த இடத்துல நான் முக்கியமான இன்னொரு கிளாரிஃபிகேஷனுக்காக பேசுகிறேன். என்னென்னா, அமெரிக்காலேயும் பல குருமார்கள் இருக்காங்க, குருக்கள், அதாவது சொல்லித்தராங்க இல்லையா, டீச்சர்ஸ்ன்னு சொல்கிறோம். பல பல ஊர்களில் பல பல இடங்களில் ஒரு 2 ஸ்டூடெண்ட், 10 ஸ்டூடெண்ட், 15 ஸ்டூடெண்ட் சொல்லித்தராங்க. ஓகே, அப்படி சொல்லித்தருகின்ற போது அவங்க எல்லோரும் என்னென்னா, இப்போ கொஞ்ச நாள் கற்றுப்பாங்க, அப்புறம் அவங்க வேலைக்கு போவாங்க, அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து மறந்துடலாம். சில பேர் தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க.
அப்படின்னு வச்சு இப்போது நான் சொல்கிறது என்னென்னா, இந்த மாதிரி வேறு வேறு இடங்களில் பிள்ளைகள் கற்றுக்கிறாங்க, வாய்ப்பாட்டோ அல்லது இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இசை கருவிகளோ கற்றுக்கிறாங்க. கற்றுண்ட அப்புறம் இவங்க எல்லாருக்கும் வந்து நமக்கு மேடைகள் கிடைக்குமா கிடைக்குமா அப்படின்னுச்சு அவ்வளோ பேருக்கும் ஒரு மேடை அமைச்சு தரீங்க. ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை இவர்களுக்கான மேடையை கர்நாடக சங்கீத கலைஞர்கள், குறிப்பாக அமெரிக்காலேயே பிறந்த ஆண் பெண் மாணவ மாணவிகளுக்கான ஒரு அரங்கத்தை நீங்கள் அமைத்து கொடுக்குறீங்க. அதான் வந்து கர்நாடக அதாவது சேம்பர் கான்சர்ட்ஸ்ன்றது மகிழ்ச்சியாக இருக்குது. சரி, இப்போ முதல் முதல்ல உங்ககிட்ட தான் இந்த கேள்வி. முதல் முதல்ல வந்து சரி, நம்ம வீட்டில் ஒரு ஸ்கைப்பில் வந்து இசையறிஞர் நெய்வேலி சந்தானகோபாலன் ஐயா அங்கேருந்து பாடுற, நான் பொண்ணு திவ்யா வந்து கற்றுக்கிறார், ரொம்ப நல்லா கற்றுக்கிறான்னு இதை வேடிக்கை பார்த்துட்டு அவருக்கு காஃபிலாம் கொடுக்க முடியாது, ஏன்னா அவர் ஸ்கைப்பில் வந்திருக்கார். அதனால் நாம் வந்து அழகாக அதை பார்த்துட்டு நம்ம குழந்தைய என்கரேஜ் பண்ணுறோம். இது வந்து எல்லா பேரண்ட்டும் பண்ணுறது தான். இதே மீறி இந்த பக்கத்தில் இருக்கவங்க, பக்கத்து ஊரில் இருக்கவங்க, நீங்கள்லாம் உங்கள் பிள்ளைகளுக்கு வாய்ப்பாட்டு தெரியுமா, மியூசிக் தெரியுமா, நீங்கள்லாம் இங்கே வாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஃபஸ்ட் இன்சிடெண்ட் எப்படி நடந்தது?
அது ஏன்னா ஃப்ரெண்ட்ஸோட குழந்தைகள். ஸோ என் திவ்யா மாதிரியே இன்னும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ், ஒரு இன்னொரு 5-6 குழந்தைகள் இருந்தால் அவளை வந்து சேர்த்து வச்சு பண்ண ஆரம்பித்தோம். அப்போ வந்து இவ்வளோ கிராண்ட் விஷன்லாம் இல்லை. 16 வருஷம் கழித்து இந்த மாதிரி ஒரு சிசிசி இவ்வளோ பெருசாக வளருங்கிற ஒரு பெரிய இதெல்லாம் இல்லை. நீட் ஆஃப் the அவருக்கு ஆரம்பித்தோம். அது வந்து வித் எவ்ரிபடி சப்போர்ட் இந்த கம்யூனிட்டி. அவர் சொன்ன மாதிரி எங்கள் லோக்கல் டீச்சர்ஸ் அவ்வளோ ஹோல் ஹார்ட்டட் சப்போர்ட் கொடுத்தா. We are very fortunate to have all the resident குருஸ்னு சொல்லுவோம். அவள் மாதம் மாதம் வந்து கச்சேரி வந்து அட்டன் பண்ணி அந்த மாதிரி என்கரேஜ் பண்ணினதுனால தான், வாலண்டியர்ஸும் ஹோல் ஹார்ட்டடாக சப்போர்ட் பண்ணதுனால தான் என்னால் கண்டினியூ பண்ண முடிஞ்சது.
இல்லை, கண்டிப்பாக கண்டிப்பாக அது ஓகே ஓகே. நான் கேட்டது என்னென்னா, முதல் முதல்ல ஒரு 10 பசங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு ஈவெண்ட் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அந்த ஈவெண்ட்டை பற்றி கேட்டேன் நான்.
முத முதல்ல பண்ணினது வந்து பேசிக்காக யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ் குழந்தையில கேட்டோம். அவள் சைனப் பண்ணினா எல்லாருக்கும் பாடுறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லாமல் இருந்த குழந்தைகள், எல்லோரும் ரிமோட்டாக கற்றுக்கிற குழந்தைகள், அவள் வந்து பாடுறச்சு அது கேட்குறதுக்கும் மனுஷா வந்த உடனே தான் எங்களுக்கு ஓகே இது வந்து தேவையான விஷயம், நம்ம பண்ணலாம் எவ்ரி மந்த் அப்படின்னு வந்தது. It was கிராட்டிஃபையிங்காக இருந்தது. அது அந்த குழந்தைகள், அந்த பேரண்ட்ஸோட சந்தோஷம், அந்த மாதிரி அந்த குழந்தைகளுக்கு அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி இல்லாமல் அவளோட ஏக்கம் வந்து ஆப்வியஸாக இருந்தது. அதனால வந்து எங்களுக்கு அது, அதாவது என்னென்னா பணம் கொடுக்க முடியாத ஒரு சந்தோஷத்தை இந்த மாதிரி பண்ணுறது கிடச்சதுனால இதை கண்டினியூ பண்ணலான்னு எங்களுக்கு தோணிது.
பாராட்டுகள். அதனால தான் நீங்கள் ஒவ்வொரு இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமையும் இதான ஒரு அரங்கம், அதில் வந்து இலவசமாக, அதாவது ஃபீஸ்லாம் வாங்குறதில்ல, இலவசமாக கர்நாடக சங்கீதம் நீங்கள் வந்து நாங்கள் ஒரு மேடை தரோம், அதில் நீங்கள் பாடலாம், இசை கருவிகளை வாசிக்கலாம் அப்படின்ட்டு சொல்கிறீங்க. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. உங்களுடைய இணையதளத்துலேயும் பார்த்தேன், நிறைய தொடர்ந்து கச்சேரிகள் பண்ணிகிட்ருக்கீங்க, வழங்குறீங்க, மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போது ஒரு விஷயம் சார், இப்போது இந்த குரு அவங்களாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து இதை எப்படி ஃபீல் பண்ணுறாங்க? இது மோகன் சார் தான் நிறைய குருக்கள்கிட்டலாம் அந்த வாசலில் இன்ட்ராக்ட் பண்ணுற மாதிரி சில இது பார்த்தேன். அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்க?
நிச்சயமாக அவங்க வந்து இது ரொம்ப ஒரு பெருமையாக எடுத்துக்கிறா. Because இது அவாளோட ஃபீல்டு இது.
ம்
இந்தியாவில் இருக்க மாதிரியே, லைக் சென்னையில் இருக்க மாதிரியே சொல்ல போனால் சென்னையில் கூட ப்ரொஃபஷனல் கான்சர்ட்ஸ்க்கெலாம் குழந்தைகள் நிறையா வர்றது கிடையாது. கொஞ்சம் க்ரோனப்ஸ் ஆர் வயசானவா தான் வரா. இப்போ எங்கள் சிசிசி ஆர்கனைசேஷனில் பார்த்தேன்னா இப்போ மேடையில் கச்சேரி நடக்கிறச்சு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கீழே உட்காந்து நோட்ஸ் எடுத்துக்கிறது, ரொம்ப அட்டன்டிவாக பார்க்குறது, அதெல்லாம் பார்த்தா அந்த மியூசிஷியன்ஸ் வந்து ரொம்ப பிரமிச்சு போவா. அவள் வந்து நீங்களும் பார்த்துருப்பேன் ஒரு வாட்டி வந்தபோது.
இல்லை, கண்டிப்பாக. இப்போ நீங்கள் சொன்னது அழகாக அவங்க வந்து அமெரிக்காலே பிறந்த குழந்தைகள், மாணவர்கள் வந்து ஆண்கள் வந்து வேட்டி கட்டிக்கிட்டு, பெண்கள் வந்து பாவாடை தாவணி போட்டுக்கிட்டு, இப்போ நம்ம இதில் கூட விஷனில் பார்க்குறோம், அவங்க வந்து தரையில் உட்காந்து நோட்ஸ் எடுத்துருக்கிற காட்சிகள்லாம் பார்க்கின்ற போது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது.
ஆமாம்,
இப்போது நீங்கள் அந்த அதாவது அந்த இசை ஆசிரியர்கள் என்ன சொன்னாங்கன்றதை நீங்கள் சந்தோஷமாக சொன்னீங்க. அந்த மாணவர்கள் அந்த அவங்களுடைய ரெஸ்பான்ஸ் என்ன இருக்குது?
அந்த குழந்தைகளோட ரெஸ்பான்ஸ் என்னென்னா, இப்போ நீங்கள் ஒரு குழந்தைய நீங்கள் ஒரு சீசன்ட் ஆர்டிஸ்டோட கான்சர்ட்டுக்கு அழைச்சின்னு போனேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தை அந்த கனெக்ட் பண்ண முடியாது. பட் வேற ஒரு இன்னொரு குழந்தை பாடும்போது similar age or same age, அவளுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட், நானும் இந்த மாதிரி பாடலாம், because we are all the same age group, என்னால் இந்த மாதிரி பாட முடியும், நானும் இந்த மாதிரி பாடணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் வரும். அதுதான் ஒரு குழந்தைகள் பாடுறச்சு இன்னொரு குழந்தைகள் கேட்கறதுக்கும், ஒரு சீசன்ட் ஆர்டிஸ்ட் பாடுறச்சு ஒரு இன்னும் சின்ன குழந்தை கேட்கறதுக்கும் ஒரு வித்தியாசம். Because ஒரு இப்போ தான் நான் ஒரு 2-3 வருஷமாக ஒரு குழந்தை பாட்டு கற்றுக்கிறான்னா, ஒரு சீசன்ட் ஆர்டிஸ்ட் பாடுறச்சே ஒரு டிஸ்கனெக்ட் இருக்கும், அவளுக்கு புரிஞ்சுக்க முடியாது அவள் என்ன பாடுறா அப்படின்னு. வேற அதே மாதிரி 3-4 இயர்ஸ் குழந்தை பாடுறச்ச இந்த குழந்தைக்கு ஓஹோ எனக்கு கேட்ட மாதிரி இருக்கே, is at the same level, I want to sing like that, அதனால் நெக்ஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னு அவளுக்கு ரொம்ப அந்த ஆர்வம் ஜாஸ்தியாகவே இருக்கும். அதுதான் அந்த மியூசிஷியன்ஸ் அப்ரிஷியேட் பண்ணுறா. நீங்கள் குழந்தைகள் பாடுறதை கேட்கறச்சி இவ்வளோ ஆர்வமாக கேட்குறாளே ஆடியன்ஸுன்னு. Because சென்னையில் வந்து எனி கான்சர்ட் குழந்தைகளை பார்க்குறது அபூர்வங்கிறது அவளோட வந்து
இல்லை, கண்டிப்பாக நீங்கள் சொன்னோடனே நம்ம வந்து இப்போ அந்த காட்சி பதிவில் வந்து ஒரு 1 or 2 அதாவது டீம், அதாவது மாணவர்கள் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த சேம் ஏஜ் குரூப் அவங்க வந்து எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம ஒரு ஃபியூ மினிட்ஸ் பார்க்கலாம். ஓகே, ரொம்ப அருமையாக அவங்க செய்கிறாங்க. நம்ம பார்க்கின்ற போதே ஒரே ஏஜ் குரூப்பில் இருக்கிற பிள்ளைகள் வந்து இவ்வளோ அழகாக பாடுவது, அவங்களுக்குள்ளே ஒரு ஒன்றி போயிடுறாங்க, அது மகிழ்ச்சியாக இருக்குது. நடுவில் நீங்கள் இந்தியான்ட்டு ஒரு வார்த்தையை சொன்னீங்க இல்லையா, நம்ம அதனால் வந்து குறிப்பாக இசை, கர்நாடக இசையும் சரி தமிழ் இசையும் சரி, நம்முடைய தமிழ்நாடு வந்து உலகளவில் வந்து தலைநிமிர்ந்து நிற்கக்கூடிய இசை அறிஞர்கள் மேதைகள் வாழ்ந்த பூமி. இங்கே வந்து இப்போ திருவையாறு தியாகராஜ மகோத்சவம் அந்த உற்சவம் சரி, அதே போல் கிளீவ்லேண்டில் திரு வி.வி. சுந்தரம் ஐயா அவர்கள் ரொம்ப அருமையாக அவரும் அவருடைய டீமும் பெர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்காங்க. அப்படின்னு இந்த பிள்ளைகளுக்கு சென்னையில் இப்போ மியூசிக் சீசன் வந்து டிசம்பர் அந்த நேரத்தில் வாய்ப்பு கிடைக்குதா பத்மா மேடம்? ஏன்னா உங்களுடைய பல பிள்ளைகள்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க? ஏன்னா இந்த பிள்ளைகளுக்கு வந்து சரி ஏதோ அமெரிக்காவில் ஒரு மூலையில் பாடியிருக்காங்க அப்படின்னு விட்டுறாங்களா, இல்லை இவங்களுக்கு இங்கே வாய்ப்பு கொடுக்குறாங்களா சென்னையில்?
சென்னையில் நிறைய கொடுக்குறா. ஒரு 10 வருஷம் முன்னாடி கூட என்ஆர்ஐ குழந்தைகள்னு ஒரு லேபிள் பண்ணி வச்சுருப்பா. அவளை வந்து அந்த மெட்ராஸில் இருக்கிற குழந்தைகளோட கம்பேரபிளாக பாடமாட்டா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கீழே தான் பார்த்துட்டு இருந்தா வெளிநாட்டிலேருந்து வந்து பாடுற குழந்தைகளை. இப்போ ரீசன்ட் டேஸில் இங்கே இருக்கிற குழந்தைகளை விட, இங்கே இருக்கிற பட்டிங் ஆர்டிஸ்ட்டை விட அங்கேருந்து வந்து பண்ணுற குழந்தைகள் ரொம்பவே நன்னா பண்ணிட்டு இருக்கா. I am very happy to share, like சிசிசியில் வளர்ந்த நிறைய குழந்தைகள் இன்றைக்கி மியூசிக் அகாடமியில் வந்து ஸ்பிரிட் ஆஃப் the யூத்லையாக இருக்கட்டும், ஹெச்சிஎல் சீரீஸ், ரேடல் சீரீஸ்னு நிறைய பண்ணி பெஸ்ட் கான்சர்ட்டில் மிருதங்கம் வாசித்த குழந்தைகளோ, வயலின் வாசித்த குழந்தைகளோ, இன்னும் பாடுற குழந்தைகளோ, they're all getting recognised and நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இப்போ அவளுக்கும் கிடைக்கிறது. சிசிசிலேருந்து ஒரு அப்ராக்சிமேட்லி ஒரு 25-30 குழந்தைகள் எவ்ரி இயர் மார்கழி சீசனில் வந்து மெனி டிஃப்ரெண்ட் சபாஸ் இன்க்ளூடிங் அகாடமியில் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கா.
கண்டிப்பாக. ஏன்னா இப்போ குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து இந்த ப்ரோக்ராமை பார்க்குறவங்க இந்த சீசனில், இந்த மார்கழி இசை விழா சீசனில் போயிட்டு பல இடங்களில், சென்னையில் பல இடங்களில் நடக்கிற கச்சேரிகளில் இந்த சிசிசியில் வளர்ந்த பிள்ளைகள் இருக்காங்களான்னு தேடுற அளவுக்காக உங்கள் பதில் இருந்திருக்கு. வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். ஆனால் மோகன் சார், இப்போ நீங்கள் அமெரிக்காவில் இத்தனை வருஷம் இருக்கும்போது இங்கேருந்து இசை அறிஞர்கள், பேரறிஞர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க, உங்கள் ப்ரோக்ராம்ஸ்க்கு வந்திருக்காங்க.
ம்
அதே மாதிரி நீங்கள் இங்கேருந்து வரவங்களை அங்கே பார்த்து இசை அறிஞர்களை நீங்கள் பார்த்து கச்சேரியெலாம் கேட்டு மகிழ்ந்திருக்கீங்க. ஆனால் இப்போ பாருங்கள், இங்கேருந்து போன அந்த பழைய பறவைகள், இசை பறவைகள், அந்த பறவைகள் இங்கேருந்து அங்கே மைக்ரேட் ஆகி போன மாதிரி வேடந்தாங்கல் மாதிரி அங்கே வெளிநாட்டில் இருக்கிற அந்த இளம் பறவைகளை வந்து இங்கே கச்சேரி பண்ணுறாங்க இல்லையா?
நிச்சயமா
இந்த அனுபவம் உங்களுக்கு எப்படி இருக்குது?
எனக்கு அது ஒரு கிராட்டிஃபைங்காக தான் இருக்குது. நீங்கள் வந்து என்ன தான் சொன்னாலும் சங்கீதத்துக்கு சென்னை தான் ஹெட் குவார்ட்டர்ஸ். அது என்றைக்குமே மாறாது. இப்போ சொன்ன மாதிரி 10-15 வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்காவில் பே ஏரியாவில் இருந்த சங்கீதத்தோடு இப்போ மியூசிஷியன் சொல்கிற ஈக்குவலாக ஆகிடுது அப்படின்னு. பட் அங்கேருந்து இங்கே வந்து பர்ஃபார்ம் பண்ணுற குழந்தைகள் அது ஒரு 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 பெருமிதம் தான். அது இங்கே வந்து பண்ணுறது அது ஒரு ஒரு ப்ரெஸ்டீஜியஸ், ஸ்பெஷலி இந்த மியூசிக் சீசன் போது அந்த குழந்தையெல்லாம் இங்கே வந்து பர்ஃபார்ம் பண்ணுறது, குழந்தைகளாக இருக்கட்டும், even adults, if you saying குழந்தைகள், because நாங்கள் குழந்தையிலேருந்தே பார்த்துட்டுருக்கோம். இப்போல்லாம் அவள் அடல்ட்ஸ் ஆயாச்சு. அவள் வந்து மியூசிக் சீசனில் they come and perform. அதே மாதிரி அங்கே எங்களுக்கு சிசிசியில் இருந்தவ மியூசிக்கை ஃபுல் டைமாகவே எடுத்துன்னு இருக்கா அவள். எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு handful of boy or girl, அவளுக்கு ஃபுல் டைம் மியூசிக் தான். இங்கே வந்து அவள் வந்து பர்ஃபார்ம் பண்ணுவாள், அங்கேயும் பண்ணுவாள், மியூசிக் சீசன் போவும் சரி, நான் மியூசிக் சீசன் போவும் சரி. ஸோ அந்த மாதிரி ஃபுல் டைம் எடுத்துன்னு இருக்கா. அதுவும் ஒரு வெறும் ஒரு மியூசிக் ஃபுல் டைமாக எடுத்துன்றது அது ஒரு பெருமிதமாக தான் இருக்குது.
இல்லை, கண்டிப்பாக மகிழ்ச்சி. அதே போல் நம்ம தமிழ் அந்த காலத்தில் ஓலைச்சுவடிகளில் இருந்த தமிழ், ஓலைச்சுவடிகளில் இருந்ததை அதை எல்லாத்தையும் திரட்டி கொண்டு வந்து ஆவணப்படுத்தி இன்றைக்கி நமக்கு பல செல்வங்களை கொண்டு சேர்த்தவர் நம்ம மதிப்புக்குரிய உவேசா அவர்கள். உவே சுவாமிநாத ஐயருடைய அவருடைய வந்து பங்களிப்பு வந்து ரொம்ப ரொம்ப பெருமை. அவருடைய பரம்பரையில் வந்தவங்க உங்கள் சிசிசியில் வராங்க இல்லையா மேடம்? இப்போது அவங்க பேர், அவங்க வந்து அவருடைய கொள்ளு பேரங்களா?
விக்னேஷன் அபர்ணா ரெண்டு பேரும். ஆமாம், அவங்க பேரன். ஆமாம், அவ லீனியேஜில் வந்தவா. இவாளும் மியூசிக் ஃபேமிலி தான். அவள் அம்மாவும் மியூசிக் டீச்சர். விக்னேஷ் தியாகராஜன் வயலின் வாசிப்பான், அபர்ணா தியாகராஜனும் வயலின் வாசிப்பா. ரெண்டு பேரும் பாடவும் செய்வா. ரெண்டும் சிசிசியில் அவள் அந்த குழந்தைகள் வளர்ந்து இன்றைக்கி ரொம்ப ரொம்ப நன்னா பண்ணின்னு இருக்கா. They are all working now. எல்லாரும் அடல்ட்ஸ் ஆகிட்டா, நிஜம் நிறைய பேர் அடல்ட்ஸ் ஆகிட்டு, but still continuing with music.
கண்டிப்பாக அதே மாதிரி வந்து தமிழ் தாத்தா மாதிரி பல தமிழ் பேரறிஞர்கள், சான்றோர்கள், அவர்களுடைய பிள்ளைகள், அதாவது பணி நிமித்தமாக வந்து வெளிநாடுகளுக்கு போயிடுறாங்க. வெளிநாட்டில் போனப்புறம் அதுக்கப்புறம் இப்போ கொத்தமங்கலம் சுப்பு ஐயாவுடைய அவருடைய பேரன்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா பல அந்த வெளிநாட்டில் அவங்க வந்து மிகச்சிறந்த பணிகளில் இருக்காங்க. இசை ஆர்வத்தோடும் தமிழ் ஆர்வத்தோடு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான பரம்பரையில் வரவங்க கூட தொடர்ந்து தங்களுடைய மூதாதையருடைய செல்வத்தை மேலும் வளர்ப்பதற்காக உங்களுடைய பணி வந்து பெரிய உந்து சக்தியாக இருக்குது. பாராட்டுகள். திரு மோகன் சார், உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின். வாலண்டியர்ஸ், தன்னார்வலர்கள் அப்படின்ற ஒரு பதத்தை நாம் இங்கே பயன்படுத்தினோம்.
ம்
இந்த தன்னார்வலர்களை நாம் ரெண்டு பேரும் வந்து ஆர்வத்தோடு பாராட்டணும். நம்ம எல்லாம் ஏன்னா கண்டிப்பாக அவங்களுடைய பணி மிகச்சிறந்த பணி.
ம்
அவங்க எப்படி வராங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க?
ஆக்சுவலாக அந்த சிசிசிக்கு ஒரு முதுகெலும்புன்னு அவங்க தான். ஒரு ஆர்கனைசேஷன் ஒரு ஆரம்பிக்கிறது is one thing, அதை சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணுறதுக்கு இந்த வாலண்டியர்ஸோட சப்போர்ட் நிச்சயம் தேவை. அதை வந்து வாலண்டியர்னு நான் சொல்கிற மாதிரி அவாளாக வந்து they feel த ஒரு சென்ஸ் ஆஃப் பிலாங்கிங். ஏதோ நம்மளும் ஏதோ ஒரு கச்சேரிக்கு போனோம் கேட்டோம் போனோன்னு இல்லாமல் அவங்க வந்து அங்கே ஒர்க் பண்ணுறது ஸ்டார்ட் டு எண்ட், லைக் இந்த ஸ்டேஜை செட் பண்ணுறதுலேருந்து சீட்டிங் செட் பண்ணுறதுலேருந்து கடைசியில் பண்ணினதெல்லாம் அன்டூ பண்ணுறதுலேருந்து they want to do that. அது அப்போ தான் ஒரு பிலாங்கிங் இருக்கும். அப்போ நாங்களும் we are part of the CCC family. அது வந்து அவளுக்கு ஒரு ப்ரைடு, அது எங்களுக்கும் ஒரு சந்தோஷம். ஒரு it's like a family event, even though it's not a family, சிசிசிங்கிறது family event அது. ஸோ வாலண்டியர்ஸ்ன்னு சொல்லி ஒரு அந்நியப்படுத்துகிறமே தவிர அது அப்படி இல்லை. அவெல்லாம் வந்து இந்த எங்களோட ஃபேமிலி ஈவெண்ட் மாதம் மாதம் நடக்கிறது. ஸோ நம்ம எல்லோரும் அதை கான்ட்ரிபியூட் பண்ணினா தான் they feel ஒரு கிராட்டிஃபிகேஷன் இருக்குது. அதர்வைஸ்
நல்ல விஷயம், நல்ல விஷயம், ரொம்ப அருமை. இப்போது சொல்லுங்கள்.
குறிப்பாக நான் ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன், வாலண்டியர்னு பொதுவாக 80 பேர் இருந்தால் கூட நாம்தேவ் நாயக்னு எங்களுக்கு ஒரு பொக்கிஷம்.
நான் வந்து கேட்க நினச்சதை நீங்கள் சொல்லிட்டீங்க. அதாவது இல்லை, நான் இது ஒரு கேள்வியாகவே நான் சொல்கிறேன். காரணம் என்னென்னா, இப்போது சமீபத்தில் வேறு ஒரு நாட்டில் நடந்த ஒரு இசை நிகழ்ச்சியை கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அப்போது வெஸ்டர்ன் மியூசிக் அதனுடைய ஒலி அமைப்பில் அந்த ரெக்கார்ட் பண்ணியிருந்தாங்க. இது வந்து நான் சொல்கிறது கர்நாடக சங்கீதம் தான். ஆனால் அவுட்புட் பார்த்திங்கன்னா ஒரு வெஸ்டர்ன் அவுட்புட் எப்படி அந்த இதில் ஒலியினுடைய வெளியில் வரக்கூடிய ஒரு சவுண்ட் எப்படி இருக்குமோ வித்தியாசப்பட்டது.
குவாலிட்டி.
அப்படின்னு அதே உங்களுடைய வெப்சைட்டில் கர்நாடிக் சேம்பர் கான்சர்ட் வெப்சைட்டில் பார்க்கின்ற போது அதில் இருக்கிற சில பதிவுகளை கேட்கின்ற போது மிக துல்லியமாகவும் இதற்கான அந்த பாவங்கள் சுரங்கள் அத்தனையும் வந்து அங்கங்கே அழகாக அப்படியே செட் பண்ண மாதிரியே அழகாக வருது. அதுக்கான இந்த ஒலி அமைப்பு யார் காரணம்ன்று அதான் நான் விரிவாக உங்கள்கிட்ட இப்போ நான் கேட்குறேன்.
நாம்தேவ் நாயக்னு எங்களுக்கு வந்து வெரி ஃபஸ்ட்டு சிசிசி ஈவெண்ட் 2009 ஜனவரி 1ஆம் தேதி பண்ணினதுலேருந்து இப்போ போன சண்டே நடந்த ஆகஸ்ட் சிசிசி ஈவெண்ட் வரைக்கும் எவ்ரி சிங்கிள் இவெண்ட்டுக்கு அவரே எக்யூப்மெண்ட் எடுத்துன்னு வந்து செட் பண்ணி அவர் வந்து he is very particular. எல்லா குழந்தையிலும் அவள் they should be heard well, அவள் பாடுறது வாசிக்கிறது கிளியராக கேட்கணும்னு he does காம்ப்ரமைஸே பண்ணாமல் எங்களுக்கு ஆடியோ சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்டுருக்கார் அவர். So அதனால் அந்த மியூசிக் வந்து அது எடுபடுறதுக்கு முக்கியமான காரணமே நல்ல ஆடியோ இருக்கிறது. He is the most sought after audio engineer இந்த பே ஏரியா. எந்த இவெண்ட்டாக இருந்தாலும் நாம்தேவ் இருக்காரான்னு கேட்டுன்னு தான் புக் பண்ணுவாள். ஆனால் சிசிசி தான் அவருக்கு வந்து அது டேட்டு கான்ஃப்ளிக்ட் ஆகலைன்னா தான் அவர் ஒத்துப்பார். அந்த அளவுக்கு he is committed and we are very grateful.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லை, அவரை பாராட்டுகின்றோம். ஏன்னா இப்போது அவுட்புட் எப்படி இருக்குது, அதாவது இந்த சங்கீதம் வந்து வெளியில் எப்படி வந்துட்டுருக்கு, அவுட்புட் எப்படி இருக்குது, அதை பார்த்து தான் பல பிள்ளைகள் வந்து இதை கேட்டு கேட்டு நாமும் போய் பாடணும் அப்படின்ற ஆர்வத்தோடு வர்றது, அது ஒரு மிக முக்கியமானது. அதே போல் உங்கள் பதிவுகளில் பார்த்தேன், திரு ஹரி அவங்கெல்லாம் வந்து மிகச்சிறந்த ஃபோட்டோகிராஃபி எல்லாமே பண்ணி கொடுக்க அவங்கெல்லாம் நம்ம கண்டிப்பாக பாராட்டுறோம் சார். திரு மோகன் சார், இப்போ உங்கள்கிட்ட ஒரு கேள்வி. ஒரு மிகச்சிறந்த சந்திப்பு, இசை அறிஞர்கள், இசை ஆசிரியர்கள், மாணவர்கள் அத்தனை பேருடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஒளியை ஏற்றும் விதமாக கோடிக்கணக்கான அகல் விளக்குகளை ஏற்ற முடியும். அப்படித்தான் இருவரும் மிகச் சிறப்பாக பங்காற்றுகிறார்கள். மகிழ்ச்சியாக இருக்கிறது. கர்நாடிக் சேம்பர் கான்சர்ட்ஸ் அமெரிக்க நாட்டில், குறிப்பாக வட அமெரிக்காவில் கலிபோர்னியா மாகாணத்தில் புகழ்பெற்ற நிறுவனமாக எந்தவித பிரதிபலனும் எதிர்பாராமல் இலவசமாக பல இசை பேரறிஞர்களை உருவாக்குகிறார்கள். இவர்கள் இருவரையும் சந்தித்த இந்த தமிழ் பாலம் நிகழ்ச்சியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் எழுதுங்கள். நீங்கள் எழுத வேண்டியதற்காக பிரத்யேக மின்னஞ்சல் இதோ திரையில் உங்களுக்காக. அயலகத்தில் வாழ்கின்ற தமிழர்கள் தங்களுடைய சாதனைகளை எங்களுக்கு எழுதுங்கள். நீங்களும் தமிழ் பாலம் நிகழ்ச்சியில் பங்கு பெறலாம். நாம் அனைவரும் பேசி மகிழலாம். பலர் கேட்க காத்திருக்கிறார்கள். மீண்டும் நிகழ்ச்சியில் நாம் இணைந்திருப்போம். தமிழ் பாலத்திற்கு வாருங்கள். நன்றி, வணக்கம்.